தங்கம் விலை தற்போது உச்சத்தில் இருக்கும் நிலையில் விலை குறைய வாய்ப்பிருப்பதாக பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். அந்த வகையில் தங்கம் விலை எவ்வளவு குறைய வாய்ப்பிருக்கிறது, தற்போது உள்ள விலையேற்றத்துக்கு என்ன காரணம் உள்ளிட்டவற்றை பார்க்கலாம் இந்த தொகுப்பில். இந்த ஆண்டு தொடக்கம் முதலே தங்கம் மற்றும் வெள்ளி விலைகள் தொடர்ந்து வரலாறு காணாத உச்சத்தை எட்டி வருகின்றன. இதனால் நடுத்தர மக்கள் நகை வாங்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. தங்கம் விலை ஒரு கிராம் 11,900க்கும் ஒரு சவரன் 95,200க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல வெள்ளி விலையும் ஒரு கிராம் 207க்கும் ஒரு கிலோ 2,07,000க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதற்கிடையே தொடர்ந்து உயர்ந்து வரும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை வரும் நாட்களில் குறையக்கூடும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் இதுவே தங்கம் மற்றும் வெள்ளி விலை உயர்வின் இறுதிக்கட்டமாக இருக்கலாம் என்றும் நிபுணர்கள் கூறுகின்றனர். அவ்வாறு தங்கம் மற்றும் வெள்ளி விலை எவ்வளவு குறையக்கூடும் என்பது குறித்து தற்போது பார்க்கலாம். பொருளாதார நிபுணர்களின் மதிப்பீடுகளின்படி தங்கம் 30 முதல் 35% வெள்ளி 50% குறைய வாய்ப்புள்ளது என்று கூறியுள்ளனர். அதன்படி தங்கம் 35% குறைந்து விலை 77,701ஆகவும் வெள்ளி 50% குறைந்து 77,450க்கும் விற்பனை செய்ய வாய்ப்புள்ளது. ஆனால் இதற்கு ஓராண்டு வரை ஆகலாம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் கடந்த கால ஏற்ற இறக்கங்களை வைத்து பார்க்கும்போது 2007, 2008 மற்றும் 2011 ஆண்டுகளில் ஏற்பட்ட பெரிய ஏற்ற இறக்கங்களுக்கு பிறகு தங்கம் 45% சரிந்தது. தங்கம் விலை குறையும் போது வாங்குவது பாதுகாப்பானது மற்றும் சிறந்த முதலீடாக மாறும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆனால் தற்போது வெள்ளி வாங்குபவர்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். ஏனென்றால் உலகளாவிய மந்தநிலை நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று பொருளாதார நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். குறிப்பாக வெள்ளி விலையில் ஏதோ ஒரு திரைமறைவு வேலை நடந்து கொண்டிருப்பதாகவும் அவர்கள் கணிக்கின்றனர். தங்கம் விலை கடந்த காலங்களில் கடுமையாக உயர்ந்த போதெல்லாம் ஒரு நிலையான விலை நிலவரத்திற்கே சென்றுள்ளது. அதாவது மத்திய வங்கிகள் அதிக வட்டி விகிதம் போட்டதும் விலை சரிந்துள்ளது. 1930இல் விலை உயர்வு என்பது கொள்கை மாற்றங்களால் ஏற்பட்டது. 1980ஆம் ஆண்டுகளில் விலை உயர்வு என்பது பணவீக்கத்தின் அடிப்படையில் ஏற்பட்டது. தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய விலை உயர்வானது பாலிசியில் ஏற்பட்ட நிச்சயமற்ற தன்மை மற்றும் சர்வதேச அச்சம் காரணமாக உள்ளது. கடந்த காலங்களைப் போல இல்லாமல் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் மத்திய வங்கிகளே தங்கத்தை வாங்கி குவிக்கின்றன. இதுவும் தற்போது விலையேற்றத்துக்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. ஆனால் இது நிரந்தரமானது இல்லை என்று கூறும் பொருளாதார நிபுணர்கள் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிர்ணய முறையில் மாற்றம், அதாவது ஒரு பெரிய விலை குறைப்பு வரப்போகிறது என்றும் முதலீட்டாளர்கள் இந்த சரிவுக்கு தயாராக இருக்க வேண்டும் என்றும் கூறுகின்றனர். இது எந்த அளவுக்கு உண்மை என்பது வரும் காலங்களில் தெரிய வரும்.